மனிதர்கள் அதிக வல்லமை படைச்சவங்களாக மாறும் பொழுது இப்படி ஒரு அடிப்படையான தேவை ஏற்படுது. நாம் அதிக விழிப்புணர்வாகவும் பொறுப்பாகவும் மாறணும். எதிர் செயல் செய்கிற மாதிரியும் கட்டாயத்தன்மையாகவும் இருக்கக்கூடாது. மனித குலத்துடைய வரலாற்றிலேயே எப்போதும் இல்லாத மாதிரி ஒரு வல்லமையோட மனித குலம் இப்போ இருக்குது. அதனால் நாம் வாழ்கிற இந்த காலத்தில் ஒரு மக்கள் தலைமுறையாக நமக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு தலைமுறையை விடவும் நாம் அதிக விழிப்புணர்வாகிறது ரொம்ப முக்கியம். இப்போது பாரதத்தில் போர் மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நாம் இதை நினைவில் வச்சுக்கணும். இது வெறுப்பினுடைய போர் இல்லை, இது சில சூழ்நிலைகளை சரி செய்ய வேண்டிய தேவையினால் வந்திருக்கிற ஒரு போர். அது அப்படி தான் இருக்கணும். நாம் வெறுப்புனால போருக்கு போகக்கூடாது, இன்னொருத்தங்களோட அழிவில் சந்தோஷம் அடையக்கூடாது. மனித குலத்தோட பெரும்பான்மையான நலனுக்கு துரதிருஷ்டவசமாக இந்த உலகத்தில் இன்னும் சில விஷயங்கள் செய்ய தேவையாக இருக்குது. நாம் இன்னும் எல்லா உயிர்களையும் அரவணைச்சு வாழ்கிற மாதிரி ஒரு நிலைமைக்கு வரல. நாம் இன்னும் அந்த மாதிரியான சமூகங்களை உருவாக்கலை. அதனால் போர் அப்படின்றது துரதிருஷ்டவசமான ஒரு அவசியமாயிருச்சு. ஒரு நாடாக நாம் இதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாம் இதை நினைவில் வச்சுக்கணும். இதை நாம் கட்டாயத்தன்மையால் இல்லை எதிர் செயலால் இல்லை வெறுப்புனால செய்யலை. நாம் எப்போதும் ஒரு நாடாக, இந்த நாட்டு மக்களாக இந்த ஒரு பண்பை வச்சுக்கணும். நமக்கு யார் மேலேயும் வெறுப்பு இருக்கக்கூடாது. நாம் ஒருபோதும் வன்முறையை இன்பத்துக்காக செய்யலை, நம்ம கடமையாக செய்கிறோம். இப்போ உருவெடுத்திருக்கிற சில துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளை சரி செய்ய வேண்டிய பொறுப்புனால செய்கிறோம்.